வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்குறக்கங்க. ஸோ நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா subscribe and bell all set பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் ஜனவரியில் பஸ் ஸ்ட்ரைக் தொழிற்சங்கங்கள் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. போக்குவரத்து கழகங்களின் வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகையை அரசு பட்ஜெட்டில் ஒதுக்கி வழங்க வேண்டும் என்று நீண்ட காலமாக தொழிற்சங்கங்கள் கோரி வருகின்றன. இதை அரசு கண்டு கொள்ளாதவில்லை. இதையடுத்து போக்குவரத்து தொழிலாளர்களின் பதினாறு சங்கங்களின் அடங்கிய கூட்டமைப்பு வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக அறிவித்தது. இதற்கான நோட்டீஸ் பத்தொன்பதாம் தேதி நேற்று வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து தமிழகம் முழுவதும் போக்குவரத்து கழகங்களில் செயல்படும் எல்லா தொழிற்சங்கங்கள் மற்றும் ஓய்வு பெற்றோர் நல சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கழக மேலான இயக்குநர்களிடம் வேலை நிறுத்த நோட்டீஸ் வழங்கினர். சென்னையில் கூட்டமைப்பில் உள்ள பதினாறு சங்கங்களின் தலைவர்கள் ஊர்வலமாக சென்று விரைவு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர், மாநகர போக்குவரத்து கழக இயக்குனர் ஆகியோரிடம் அறிவிப்பை வழங்கினர். பின்னர் நிருபர்களிடம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஊழியர் சம்மேளனம் பொதுச் செயலாளர் ஆறுமுக நயினார் கூறியதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போக்குவரத்து கழகங்களில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருபத்தி மூணாயிரம் பஸ்கள் இயங்கி கொண்டிருந்தது. இப்பொழுது பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு பஸ்கள் மட்டும்தான் இயங்குது இயக்கப்படுகிறது. இதிலும் ஊழியர்கள் பற்றாக்குறை, தினமும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பஸ்கள் இயக்கப்படுவதில்லை. எனவே பஸ்களை முழுமையாக இயக்கி மக்களின் பயண உரிமையை பாதுகாக்க வேண்டும். காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். கழகங்களின் வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகையை அரசு வழங்க வேண்டும். ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு தொண்ணூற்றி ஒன்பது மாதங்களாக வழங்கப்படாமல் உள்ள அகவிலைப்படி உயர்த்தி வழங்கப்பட வேண்டும். தேர்தல் வாக்குறுதியின்படி புதிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிட வேண்டும். ஓய்வூதிய பேச்சுவார்த்தையை தொடங்க வேண்டும். ஓ ஊதிய பேச்சுவார்த்தையை தொடங்க வேண்டும். வாரிசு நியமனங்களை மேற்கொள்ள வேண்டும் ஆகிய ஆறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வேலை நிறுத்தம் செய்வதாக அறிவிப்பை கொடுத்துள்ளோம். கூட்டமைப்போடு பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சனையை தீர்க்க அரசு முன்வரவில்லை. வேலை நிறுத்தத்திற்கு ஆரது ஆதரவு திரட்டும் வகையில் டிசம்பர் முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று ஜனவரி இரண்டு தேதிகளில் எல்லா பஸ் நிலையங்களிலும் மக்கள் சந்திப்பு இயக்கத்தை நடத்த உள்ளோம். வேலை நிறுத்த அறிவிப்பு கொடுத்து பதினான்கு நாட்களுக்கு பிறகு நிறுத்தத்தில் ஈடுபடலாம். எனவே ஜனவரி நான்கு அன்று பெருந்திரள் போராட்டம் நடத்தி வேலை நிறுத்த தேதி அறிவிக்கப்படும் என்று கூறியிருக்காங்க. ஸோ விரைவில் போக்குவரத்து கழகத்தில் போக்குவரத்து ஊழியர்களுடைய பணிச்சுமையை குறைக்கும் பொருட்டு புதிய ஊழியர்களுடைய நியமனத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ மக்களே கவலைப்படாதீங்க. போக்குவரத்து துறை சம்பந்தமான அனைத்து விதமான செய்திகளையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.